திரு anbumani ramadoss வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காரு. அவரும் வந்து சந்திக்காம இந்த கூட்டத்தெல்லாம் அவர் கலந்துக்காம இருக்காரு.
வருவார், கலந்துவார், வந்து கலந்துவார், இனிமேல் வந்து கலந்துவார். கசப்புன்றது இல்லை. கசப்புன்றது நம்ம எப்பொழுதும் நான் சொல்லுவதில்லை, இனிப்பைத்தான் சொல்லுவேன். நான் இனிப்பான செய்திகளைத்தானே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கசப்பான செய்திகளை நான் டாக்டராக இருந்தாலும் கசப்பு மருந்து கொடுக்கறதில்லை. சிங்கத்தின் கால்கள் பழுதும் படல, சீற்றமும் குறையில, அதிகமாக தான் ஆயிடுச்சு.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர் மகாராஷ்டிரா போகும்போது அவர் வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயம் ரெண்டாவது நீதிபதி. அவர் வந்து அவங்களுக்கு வந்து உரிய மரியாதை அங்கே கொடுக்கல.
கொடுக்கலன்னு சொன்ன நீங்க தான் சொன்னீங்க.
நீங்க சொல்லி
அதனால இந்த வழக்கறிஞர்களுக்கு இந்த என்னுடைய உயிரினம் மேலான இந்த சொந்தங்களுக்கு, வழக்கறிஞர்கள் சொந்தங்களுக்கு ஊடகங்களுடைய அன்பும் ஆதரவும் அவர்களுக்கு தேவை. நீங்கள் நிச்சயமாக கொடுப்பீர்கள், கொடுக்கப் போகிறீர்கள். ஆங்காங்கே பல்வேறு கீழமை அல்லது மாவட்ட நீதிமன்றங்களிலே அவர்கள் பணியாற்றுகின்றவர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள்.
நீதித்துறையிலையும் இடஒதுக்கீடு வேணும்.
ஆமா, நீதித்துறையிலே இடஒதுக்கீடு வேண்டும் என்று எல்லா துறையிலும் இடஒதுக்கீடு வேண்டும் என்று தான் போராடி வருகிறோம். அதாவது நீங்க கேள்வி கேட்கணும்னா கேளுங்க.
ஐயா, நீதிமன்றத்துல சமூக நீதி இருக்குங்களா இல்லைங்களா ஐயா?
கேட்டு நீதிமன்றத்தில் சமூக நீதி இல்லையே.
உயர்நீதி.
ஆமா, உயர் நீதிமன்றத்தில் சமூக நீதி இல்லை.
ஐயா, நீங்க திரு anbumani ramadoss வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காரு. அவரும் வந்து சந்திக்காம இந்த கூட்டத்தெல்லாம் அவர் கலந்துக்காம இருக்காரு.
வருவார், கலந்துவார், வந்து கலந்துவார், இனிமேல் வந்து கலந்துவார்.
இருவருக்கும் இடையான மனக்கசப்பு நீங்கிடுச்சா? மனக்கசப்பு நீங்கிடுச்சா? இருவருக்கும் இடையே இருந்த மனக்கசப்பு நீங்கிடுச்சா? விரைவில் சந்திப்பாங்கன்னு ஐயா சொல்லியிருந்தாங்க.
இல்லை, கசப்புன்றது இல்லை. கசப்புன்றது நம்ம எப்பொழுதும் நான் சொல்லுவதில்லை, இனிப்பைத்தான் சொல்லுவேன். இனிப்பான செய்திகளைத்தான் உங்களுக்கு நான் இதுவரை சொல்லியிருக்கிறேன். கிட்டத்தட்ட 35 வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நாம கூடினோமா இல்லையா? அந்த 35 வாரம் வியாழக்கிழமையில நான் இனிப்பான செய்திகளைத்தானே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கசப்பான செய்திகளை நான் டாக்டராக இருந்தாலும் கசப்பு மருந்து கொடுக்கறதில்லை.
இனிப்பான மருந்து தான் கொடுப்பேன். சரியா? சரி, நீ கிளம்பலாம்.
இப்ப நீச்சல் அடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? சிங்கத்தின் கால்கள் பழுது படலன்னு சொல்லிட்டீங்க
நீச்சல் நீச்சல் அடிக்கிற மாதிரி.
ட்ரெண்டிங் ஆயிடுச்சு ஐயா நேத்துல இருந்து.
போன தடவை, அதை வெளிக்காட்டுற வகையில அந்த வீடியோ வெளியாயிருக்கு.
அது ஏதோ ஒரு பாட்டு, சிங்கத்தின் கால்கள் பழுத்து. இந்த ஒரு ஐயர், சுப்பிரமணிய ஐயர், என் கட்சியில மாநில துணைத் தலைவர் திருத்துறைப்பூண்டி, அவர் ஒரு பாட்டு பாடினார் என்கிட்ட. ஐயா, சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதில்லை அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. என்னங்க தப்பு தப்பா சொல்றீங்க? சிங்கத்தின் கால்கள் பழுதும் படல, சீற்றமும் குறையல, அதிகமாக தான் ஆயிடுது. சீற்றம் அதிகமாக ஆயிடுது, கால்கள் பழுது படல. அதான் நேற்று நீச்சல் அடிச்சு.